அப்படியே அவருடைய சமூகத்தில் அந்த ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னத்தை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். நமக்குள்ள தேவன் வருகிற போது, அவருடைய பிரசன்னம் வருகிற போது நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று வேத வசனத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அத்தனை பெரிய ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகி ஒரு ஸ்லாக்கியத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினால் சம்பாதித்து கொடுத்த அந்த பெரிய ஸ்லாக்கியம் இந்த உலகத்தில் ஒருவருக்கும் கிடைக்கக்கூடாத ஒரு பெரிய மகிமையான ஒரு ஸ்லாக்கியத்தை தேவன் அவருடைய பிள்ளைகளாய் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, என் மேல நீர் அன்பு கூர்ந்தது நிமித்தமாய், ஆண்டவரே என்னை நேசித்தது நிமித்தமாய், நான் எவ்வளவு பெரிய பாவியாய் துரோகியாய் நான் இருந்தாலும், உம்மை விட்டு நான் தூரம் போன சூழ்நிலைகளில் பல முறைகளிலே நான் வாழ்ந்து வந்தாலும், என்னை நேசிக்கிறவராய், எனக்குள்ள வாழுகிறவராய், எனக்குள் வாசம் பண்ணுகிறவராய், சின்ன மனிதனாகி எனக்குள் பெரிய ஆண்டவராகி நீர் இருக்கிறபடியினால் இந்த உலகத்தில் ஆண்டவரே நாங்கள் பெரிய காரியங்களை செய்கிற கிருபையை தர்றீங்கப்பா. ஆண்டவரே, அநேக ராஜாக்களுக்கு முன்பதாக, ஆண்டவரே அநேக பெரிய பெரிய நபர்களுக்கு முன்பதாக எல்லாம் எங்களை மகிமையாக ஆண்டவரே கம்பீரமாக நிற்க செய்கிற ஒரு தெய்வமாய் என் கூடவே இருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நமக்கு தந்த இந்த நல்ல ஒரு வேளை, அவரை ஆராதிக்கிற, அவரை மகிமைப்படுத்துகிற, அவருடைய சமூகத்தில் வந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கிற, அவரை பாடுகிற, அவரை உயர்த்துகிற ஒரு மேலான ஒரு கிருபையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு அந்த ஸ்லாக்கியம் இல்லை. எத்தனையோ பேர் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இழந்தவர்களாய் காணப்படுகிற வேளையில கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை இந்த இடத்துல அழைத்து வந்து ராஜாதி ராஜாவை, தேவாதி தேவனை, சேனைகளின் கர்த்தரை அவரை ஆராதிக்கிற ஒரு உன்னதமான ஒரு அனுபவத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, பாவிகளாகி எங்க மேல நீங்க அன்பா இருந்தீங்கப்பா. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. எங்கள் தலையை உயர்த்துகிறவராய் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையின் கேடகமாய், எங்கள் வாழ்க்கையின் மகிமையாய் நீங்க எங்க கூட இருக்கிறீங்கப்பா. அந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு அதிகமாய் எங்க வாழ்க்கையில நீங்க கிரியை செய்து கொண்டே இருக்கிறீங்கப்பா. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க மேல அன்பு கூர்ந்து நீங்க சிலுவையில பலியானீங்கப்பா.
அந்த ஆண்டவரே, அந்த மேன்மையான ஸ்தோத்திரப்பா, அந்த காரியங்களுக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய இரத்தத்தினால் எங்களை பிதாவோடு கூட ஒப்புரவாக்கினீங்க அப்பா. எங்களுடைய பாவங்களினால் தேவனோடு கூட நெருங்கி சேர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தபோது ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினால் பிதாவோடு ஒப்புரவாகிற ஒரு கிருபையை நீங்க தந்தீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படி வாயில திறந்து அவருக்கு நன்றி செலுத்திட்டே இருங்க கொஞ்ச நேரம். அவருடைய பிரசன்னத்துக்குள்ள இருக்கிற நம்ம, அவர் நமக்காய் பலியானதை நினைங்க. இந்த லெந்து காலம் அதிகமாய் நமக்கு நாம் நினைவு கூறுகிற காரியம் என்ன? தேவன் எனக்காய் பலியானார். அவருடைய ரத்தத்தை சிலுவையில் அவர் சிந்தினார். அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் எனக்காய் சிலுவையில சிந்தப்பட்டது. ரத்தம் இல்லாம நீர் தண்ணீராய் அவருடைய சரீரத்திலிருந்து வெளிவந்து அந்த அளவிற்கு தன்னுடைய சரீரத்தை அவர் பிற்க கொடுத்தார். நன்றி அப்பான்னு சொல்லுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அடிகள், நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனைகள் அப்பா, நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய சரீரத்துக்குள்ள, என்னுடைய கைகள்ல, என்னுடைய கால்கள்ல ஏற்றுக்கொள்ள வேண்டிய காயங்கள் எல்லாம் நீங்க உங்க சரீரத்துல ஏற்றுக்கொண்டீங்கப்பா. உங்க சரீரத்தினுடைய ஒரு பகுதியில, ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இல்லாத அளவிற்கு அத்தனை அடி அடித்தாங்களே எனக்காக ஆண்டவரே. என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய மீறுதல்களுக்காக, என்னுடைய சமாதானத்துக்காக, என்னுடைய சந்தோஷத்திற்காக, என்னுடைய சுகத்திற்காக, என்னுடைய விடுதலைக்காக நீர் ஏற்றுக்கொண்டீரே. நன்றி அப்பா. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. கைகளை உயர்த்தி ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. எத்தனை அன்பு பாருங்க. நம்மை பிறக்கும் முன்னதாகவே அவர் பிரித்தெடுத்தார். நம்முடைய தாயின் கற்பத்தில் நாம் உருவாகும் முன்னவரே அவர் நம்மை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற ஒரு தெய்வமாய் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மை நாம் உருவாவதற்கு முன்பதாக ஹல்லேலூயா நம்மை அழைத்து அறிந்திருக்கிற தெய்வம் அநேக நோக்கங்களோடு அநேக திட்டங்களோடு அவருக்காய் செயல்பட வேண்டும் என்கிற ஏராளமான நோக்கத்தோடு கர்த்தர் இந்த உலகத்தில் நம்மை அழைத்தாரே. இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. இயேசுவே உமக்கு ஆராதனைன்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களை நீர் தெரிந்தெடுத்தீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை தெரிந்தெடுத்தீங்க ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கும்படியாக, உமக்கு சாட்சியாய் வாழும்படியாக, உம்முடைய நாமத்தை நாங்கள் பறைசாற்றும்படியாக இயேசுவே நீங்க எங்களுக்கு கொடுத்த அந்த கட்டளையின்படி உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த மற்றவர்களுக்கு சொல்லும்படியாய் எங்களை பிரித்தெடுத்தீங்கப்பா. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர். பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட சொல்லுவோமா? பிரித்தெடுத்தீர், பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்கு தானே என்றென்றைக்கும் மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும் வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. சொல்லுவோம் சேர்ந்து. ஓ வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். உம் இரத்தத்தால், உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். கரைபடாத மகனாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர். கரைபடாத மகளாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர். வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. வல்லமையும் ஆண்டவரே ஹல்லேலூயா மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர். பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட பிரித்தெடுத்தீர். பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை உமக்கே. கைகளை உயர்த்தி அனுதினமும் உமக்கே இயேசுவே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. கைகளை தட்டி எல்லாரும் ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை உயர்த்தி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவர் நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கி இருக்கிறார். அவருடைய பிள்ளையாய் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் பாதுகாக்கிறார். குற்றம் நீங்கி வாழும்படியான ஒரு பெரிய சிலாக்கியத்தை அனுதினமும் அவருடைய பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நாம் பரிசுத்தமாய் வாழுகிற ஒரு சிலாக்கியத்தை அவர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. எங்களை நீர் அனுதினமும் பாதுகாக்கிறீங்க அப்பா. தினந்தோறும் நாங்கள் வழுவாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை நீர் கூட இருந்து வழி நடத்தி கொண்டே இருக்கிறீங்க அப்பா. நம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த அன்புக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீங்க எப்போதும் போதுமானவராக இருக்கிறீங்கப்பா. எப்போது எங்க வாழ்க்கையில நீங்க துணையாளராக இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த உலகத்தில் எங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களையும் ஜெயம் எடுக்கிற ஒரு கிருபையை தர்றீங்கப்பா. எங்க வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷம், சமாதானம், ரட்சிப்பு, எங்க வாழ்க்கையில நாங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறீங்க. அந்த விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நிக்கிறோம்ப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க அவருடைய சமூகத்துல. இந்த லெந்து காலங்கள்ல இந்த புது வாழ்வு கூட்டம் நம்முடைய வாழ்க்கை ஒரு புதிய வாழ்க்கையாய் மாறுவதற்காய் தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என் வாழ்க்கையில ஒரு புதிய காரியங்கள் நடக்கட்டும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அவருடைய சமூகத்துல புதிய காரியங்கள், புதிய நன்மைகள், புதிய கிருபைகள் என் வாழ்க்கையில வரட்டப்பா. புதிய ஆசீர்வாதங்கள் என் வாழ்க்கையில வரட்டும். என் வாழ்க்கையில நான் இந்த லெந்து காலங்களில எதையெல்லாம் கர்த்தர் எனக்கு செய்ய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறனோ அதெல்லாம் நடப்பித்து தாங்க ஆண்டவரேன்னு கேட்போம் அவருடைய சமூகத்துல. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு அதை செய்வதற்கு ஆயத்தமுள்ள தெய்வமாய் நம்ம வாழ்க்கையில் அவர் இருந்து கொண்டே இருக்கிறார், இருந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இந்த வேளையில் உம்முடைய பிரசன்னத்திலே ஆண்டவரே நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய வாழ்க்கையினுடைய தேவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நீர் கூட இருக்கிறபடியால் நன்றி அப்பா.
ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி நடத்துங்கப்பா. எங்களோடு பேசும், எங்களோடு இடைபடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருவோம்.